ஒரு நபர் இருக்கைக்குள்ள அந்த நபரோட நிறத்தை பத்தி, அவங்களுடைய நடைய பத்தி, அவங்களுடைய உருவத்தை பத்தி, அவங்க பண்ற விதத்தை பத்தி செஞ்சு அது ஒரு 4-5 பேர் சிரிச்சாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பின்னுக்கும் முன்னுக்கும் சிரிச்சாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? நமக்கு பண்ணா எப்படி இருக்கும்? இதைத்தான் சாச்சன் அவர்கள் சொன்னாங்க. அவங்க பாவம் மஞ்சரி, அவங்க பாவம், அவங்க கூட பேசுங்க, தனியா ஒதுக்கி வைக்காதீங்க அப்படின்னு. அவங்க போய் அடுத்த நிமிஷமே வந்து இந்த புள்ளி gang, Goa gang, Soundarya, Jacqueline, Rayan, Jeffrey இவங்க வந்து இன்னைக்கு முத்துக்குமரன் அவர்களை பத்தி, மஞ்சரி அவர்களை பத்தி கேவலமா பண்ண விடயங்கள் லைவ்ல பல சகோதரர்கள் அந்த வீடியோக்களை சோசியல் மீடியாவில் இப்ப ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. உங்களுடைய கண்ணிலையும் படும், அதை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மக்கள் செல்வனை டேக் பண்ணி அந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. அடுத்தது இன்னொரு விடயம் வந்து இப்ப மஞ்சரி அவர்கள் முத்துக்குமரன் அவர்கள் லைவ்ல பேசிக்கிட்ட விடயம், இந்த சௌந்தர்யாக்கு எப்படி கைதட்டி வருது அவருக்கு தெரியல. அது பிஆரோட செட்டப்பு. அவங்க காசை கொடுத்து ஒரு 30-40 பேரை ஒவ்வொரு வாரமுமே இவிபி பிலிம் சிட்டிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மனுஷனா இருக்கிற யாருமே சௌந்தர்யாவை ரசிக்கல, வெறுக்கிறாங்க. இந்த பிஆர் கூட்டம் மட்டும்தான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. சரியா? நம்ம தமிழ் மக்கள் தமிழ் கலாச்சாரத்தை மதிக்கிறவங்க சௌந்தர்யாவை சப்போர்ட் பண்ணவில்லை, வெறுக்கின்றோம். இதுதான் மக்களோட கருத்து. சரி, அப்படி இருக்கிற முத்து அவர்களுக்கு அது தெரியாதுல்ல வெளியில என்ன நடக்குதுன்னு. அவன் முத்து அவர்கள் மஞ்சரி அவர்களோட கான்வர்சேஷன் இந்த டாபிக் ஒண்ணு. இன்னொரு டாபிக் என்ன அப்படின்னா, ஆனந்தியை பத்தி ஒரு உண்மை. இப்ப ஆனந்தி மேடையில பேசுனாங்கல்ல, அதுல பல காட்சிகள் கட் பண்ணப்பட்டிருக்கு. சிவகுமார் பேசின மாதிரி முத்துவை பத்தி பேசின பல விடயங்கள் கட் பண்ணப்பட்டதோ அது போல ஆனந்தி பேசின பல விடயங்கள் கட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து இப்ப முத்து அவர்கள் ஆனந்தி அவர்கள் மஞ்சரி அவர்களுடைய கான்வர்சேஷன் இப்போ லைவ்ல, அதுல சிங்கிள் மதர் அப்படின்ற மாதிரி ஆனந்தி சொல்லியிருப்பாங்க மஞ்சரி அந்த விடயத்துல. அது அவ்வளவு தூரம் நச்சுத்தன்மையை வச்சுதான் ஆனந்தி சொன்னது. அதான் அவங்கள பாய்சன் அப்படின்றாங்க. அதை பற்றி வேற நண்பர்கள் பல வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்காங்க. உங்களுக்கு அதை பார்க்கக்குள்ள புரியும் என்ன விடயம்னு. இந்த டாபிக்கை வந்து இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த புள்ளி கேங், கோவா கேங். ஆக்சுவலா மக்கள் செல்வன் அவர்கள் வந்து செய்தது வந்து விஜய் டிவியே எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்களோட ஃபேவரட்டை வந்து வச்சு செஞ்சிட்டார். ஒரு சொட்டு அவங்க பண்ண தப்ப மிச்சம் விடாம அப்படியே வச்சு செஞ்சிட்டாரு. அது வந்து அங்க இருக்கிறவங்க எதிர்பார்க்கல அப்படின்னு. ஆனா மக்கள் செல்வன் இறங்கிட்டாரு. நான் ஆரம்பத்துல சொன்னது போல இந்த கூட்டத்தை அடியோட ஒழிப்பாரு. சரிங்களா? அது மக்கள் செல்வனோட வேட்டை தரமா இருக்கும் இனி வருகின்ற நாட்கள்ல. சரி, அப்படியே இருக்கக்குள்ள இப்ப இந்த கோவா கேங் என்ன அப்படின்னா அது திருந்தாது மக்களே. இந்த படத்துல வர்ற வில்லன்களை போல அதுகள் வந்து திருந்த போறதே இல்லை. ஏன்னா அந்த நாலுமே வந்து இந்த இனம் இனத்தோட சேருமன்ற மாதிரி அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸை பற்றி அதுகளுக்கு உணர்வே இல்லை. முக்கியமா இந்த சௌந்தர்யா ஜாக்லின் எல்லாம் அந்த பணக்கார திமிரை, விஜய் சேதுபதி அண்ணாவே அந்த ரெண்டும் எப்படி முறைச்சது அப்படி என்பதால பார்க்க முடிஞ்சுது. ஹோஸ்ட்டுக்கு மரியாதை கொடுக்காத கூட்டம். விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இடத்துல கமல்ஹாசன் அவர்கள் வந்து ரெட் கார்டை கொடுத்து அனுப்பியிருப்பார் போல இருக்கு. ஆனா சேதுபதி அண்ணா அவர்கள்ட்ட அந்த மனிதத்தன்மை இருந்தபடியா அவர் அந்த ரூல்ஸ் படி நடக்கிறாரு. நான் சேது அண்ணா இடத்துல இருந்திருந்தா கதவத்திலிருந்து வெளியில போ அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சரி, அந்த அளவுக்கு அதுகளோட முகபாவனை கேவலமா இருந்துச்சு. அப்போ ஒரு ஹோஸ்ட், ஒரு ஷோவை நடத்துற ஹோஸ்ட் டாப் 5 தமிழ் நடிகர்களுக்குள்ள சேது அண்ணா ஒருத்தர். அப்ப உச்சத்துல இருக்கிற நபர் மீது இதுகள் இப்படி ஒரு கோபத்தையும் பொறாமையும் காட்டுகிறதுனா மஞ்சரி முத்துக்குமரன், சாச்சனா போன்ற நபர்களிடம் இதுகளோட நடத்தையும் நடவடிக்கைகளும் வார்த்தைகளும் எப்படி இருந்திருக்கும்? அது நீங்க இதற்கு முதல் பார்த்தது பல விடயங்கள். இன்றைக்கு லைவ்லயே முத்துவையும் மஞ்சரி அவர்களையும் இந்த கோவா கேங் இந்த 4 பேர் சௌந்தர்யா, ஜாக்லின், ராயன், ஜெஃப்ரி அப்படி அவ்வளவு மொக்கிங் பண்றாங்க. அவங்கள மாதிரி நடிச்சு அவங்க இப்படி நடப்பாங்க அப்படி நடப்பாங்க அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாங்க. அது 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 அவ்வளோ ஆனந்தம் அதுகளுக்கு. இது கேட்டா என்னன்னா சௌந்தர்யா அழுதாவாம், அதுவே பச்சை பச்சை பை அது ரெண்டு அழுகுது, அழுகிற மாதிரி நடிக்குது. அப்ப இவங்க வந்து அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கும் அடுத்தவங்களை மொக் பண்றாங்களாம். சரியா? அப்ப அது ஒரு பக்கம் அரை மணி நேரம் நடக்குது. அப்ப மஞ்சரி வர்றாங்க. மஞ்சரி வந்தோடனே இதுக ஜெஃப்ரி பின்னுக்கு போய் அவங்கள மாதிரி இப்படி இப்படி பண்ணி காமிக்கிறான். அதுக்கு இந்த கூட்டம் சிரிக்குது. அவங்களுக்கு விளங்கிப்படுது போல இருக்கு, ஏதோ பண்றாங்கன்னு பாவம். ஸோ இதே ஜாக்லின் தான் ஒரு 3 நாளைக்கு முதல் ஜெஃப்ரி சொல்லுவா மஞ்சரி மூஞ்சியை கழுவிட்டு வாங்கன்னு. ஏன்னா அந்த பேவாசம் போட்டிருந்தாங்கல்ல அந்த டாஸ்கில். அப்ப ஜாக்லின் சொல்லும் கழுவுனா தான் இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு. இப்படிப்பட்டதுகளை வந்து சில கூட்டம் ஆதரவா அதுகளுக்கு பேசுது பாருங்க. அதுகளெல்லாம் மனித பிறவிகளா நினைக்கிற கஷ்டமா கிடக்கு. ஐயோ கடவுளே, இது ஒண்ணு நடந்துச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரி அவர்களுடைய பேச்சுவார்த்தை. இப்போ முத்து வந்து சாச்சனா போடுறதுல சரியா அப்செட் ஆயிட்டாரு. ஸ்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு சாச்சனாவுக்காக அந்த மொமெண்ட் அந்த பிள்ளைக்காக நினைச்சு கொண்டிருக்கிறது முத்து தான். மீதி எல்லாமே வேற வேற வேலைக்கு போயிட்டு அப்ப வந்து முத்துக்குமரன் அவர்கள் ஒரு அப்படியே இருக்கக்குள்ள ஒரு டோக்கன் வருது. சௌந்தர்யாவுக்கு என்னென்னு கைதட்டு வர்ற மாதிரி மஞ்சரி கேட்குறாங்க. அப்ப முத்து சொல்றாரு, அழகா சொன்னாரு, எல்லாம் மாயை எல்லாம் பின்பம் அப்படின்னு. சரிங்களா? அது தெரியுமில்ல. ஸோ ஒன்று சௌந்தர்யா கைதட்டல் வாரதே பிஆர்களோட வேலை. இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு ஒரு 40-30 பேர் ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு போடுற எலும்பு துண்டுக்கு போய் நின்று கைதட்டுவானுங்க. அதுக்குன்னு கூட்டம் இருக்கு. இதே பொழப்ப வச்சு நடத்துற கூட்டம் இருக்கு. துபாயில மாமா இருக்கு. ஸோ அப்படியான விடயங்கள் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ அது ஒன்று. இன்னொன்று ரெக்கார்டட் கிளாஸ் அது ஒன்று. இல்லை அப்படின்னா விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுறவங்களே போவாங்க ஆடியன்ஸ் மாதிரி. அப்போ இது வந்து முத்துக்கு கிளியராக தெரியும். அப்போ முத்து பட்டும் படாமல் சொன்னாரு எல்லாமே கண்கட்டு வித்தை அப்படின்ற மாதிரி. ஸோ மஞ்சரிக்கு புரியலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு டாபிக் ஒன்று வருது, ஆனந்தியை பற்றி. இப்போ ஆனந்தி மேடையில் பேசின பல விடயங்கள் கட்டிங். அதில் மஞ்சரி அவர்களை பற்றி ஆனந்தியோட ஸ்பீச்சோட உண்மையான நோக்கம் என்னென்னா, மஞ்சரியை மாட்டி விடணும்னு. அதான் அந்த சிங்கிள் மதர் இதை வந்து எடுத்தாங்க. உள்ள இருக்கிறவங்களுக்கு அதை வச்சு எப்படி அட்டாக் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இவ வந்து அப்படி, அதான் இவ இப்படி இருக்கா அப்படின்னு. ஸோ ஆனந்தி வந்து நல்ல எண்ணத்துல சொல்லல, மஞ்சரி அவர்களை எப்படியாவது மாட்டி விடணும், அவங்கள தப்பா உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கொடுக்கணும் என்று பண்ணது ஒண்ணு. ரெண்டு, இந்த மஞ்சரி வந்து இந்த ஆனந்தி வந்து டாஸ்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா, வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? வாய், அதுவும் நச்ச நான் இந்த விஷத்தை வந்து பரப்புறது. அப்ப அந்த ஆனந்தியோட எண்ணம் எப்படி இருந்துச்சுன்னா, நீ எல்லாம் இருக்க நான் போயிட்டனே அப்படின்ற இது ஒண்ணுதான். இதுவும் அந்த கோவா ஆங்கில போலதான் ஒண்ணு, சரிங்களா? அதுதான் இப்போ லைவ்ல மஞ்சரி அவர்கள் முத்துக்குமாரன் அவர்கள் கான்வர்சேஷன்ல போனது. மஞ்சரி மேல எந்த தப்புமே இல்லை, ஆனந்தியோட அந்த கெட்ட எண்ணம் மஞ்சரிக்கு தெரியும். அப்ப அதை அந்த ரீதியில தான் அவங்க வந்து பேசியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து மக்களே இன்னொரு முக்கியமான விடயம், இன்னும் 6 வாரம் இருக்கு. கண்டிப்பா முத்துக்குமரன் டைட்டில் வின்னர், அதுல எந்த டவுட்டும் இல்லை. எந்த சக்தியுமே மக்கள் சக்திக்கு முன்னுக்கு வெற்றி பெறாது. இது வந்து மக்கள் தான் சிஇஓ ஆர்டி அப்படின்னு நிறைய கேஸ் வரும். ஏதாவது தப்பா நடந்தா அதுவும் உச்சத்துல இருக்கிறவங்க மேல கையே வைக்க முடியாது. இது வேற ஷோ போல மட்டும் எல்லாம் இல்லை, சரிங்களா? திரும்ப சொல்றேன், இந்த குக் வித் கோமாளி வேற, இது வேற. பிக் பாஸ்ன்றது மிகப்பெரிய பிசினஸ். இங்க விஜய் டிவி மட்டும் இதுல பங்கு இல்லை, இது விஜய் டிவியை தாண்டி பெரிய நெட்வொர்க் இருக்கு. எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. இது எல்லாத்தையும் விட இந்த ஷோ நடத்துறது நம்ம தமிழ விஜய் சேதுபதி அண்ணா, உழைப்பால் உயர்ந்த உழைப்பாளி. அவரை தாண்டி எந்த தப்பும் நடக்காது, சரிங்களா? அந்த நம்பிக்கையில தான் நான் அந்த சீசன் 8 முழுசா நம்பினேன். சீசன் 7ல பிரதீப்புக்கு அப்படி ஒரு துரோகம் நடந்ததுக்கு அப்புறமும் சேது அண்ணா இந்த ஷோ கையில் எடுத்திருக்கார் அப்படின்றதுக்கு அப்புறம் தான் பல மக்கள் இந்த ஷோ பார்க்க ஆரம்பித்தார்கள், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஸோ இனி வர்ற இந்த 6 வாரம் சாச்சன் அவர்கள் சொன்னது போல தகுதியான நபர்களுக்கு குரல் இருக்கணும். ஒன்னு முத்து, என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ், முதல் நாள்ல இருந்து அவர் தான் வின்னர். அதுக்கப்புறம் அந்த முத்துக்கு பக்கத்துல நிற்கக்கூடிய தகுதி யாருக்குன்னா மஞ்சரிக்கு இருக்கு. மஞ்சரிக்கு இருக்கு எல்லா ரீதியிலையுமே, திறமையிலும் சரி நேர்மையிலையும் சரி, மஞ்சரி டிசர்வ் the places, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் ராணஃப சொல்வேன், பவித்ரா கூட is the best, நல்லா தான் பண்றாங்க. சௌந்தர்யா ஜாக்கினோட கம்பேர் பண்ணிக்க சௌந்தர்யா மச் இது Pavithra much better. And Deepak வந்து அவர் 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 இன்னும் அந்த சௌந்தர்யாவோட குள்ளநரி கூட்டத்தை புரிஞ்சு கொள்ள இல்லைன்னுக்குள்ள டவுட்டாக இருக்கு. பட் இதோட கம்பேர் பண்ணிக்குள்ள அவர் வந்து பரவாயில்ல. ஸோ இவங்க தான் என்னோட list. But Muthu and Manjari நம்ம தமிழர்கள் வின் பண்ணா நமக்கு தான் பெருமை. அது தமிழர்கள் அப்படின்றத விட டிசர்விங் அப்படின்றது உண்மை, சரிங்களா? இப்போ நம்ம அவங்க தமிழன் என்பதற்காக நம்ம மட்டும் சப்போர்ட் பண்ணல, இருக்கிறவங்களே அவங்க தான் டிசர்விங், எல்லா விதத்திலும் தகுதியான நபர்கள் அப்படின்றதான் நம்ம சப்போர்ட் பண்றோம், சப்போர்ட் பண்ண போறோம், சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆதரவு முத்துக்கு மஞ்சரிக்கு இனிமேல் வர்ற வாரங்கள் இருக்கணும். அப்படியான நபர்கள் டாப் 5க்குள்ள போனால் அது இந்த ஷோக்கும் பெருமை, அப்போ நம்ம தமிழ் பிக் பாஸுக்கும் பெருமை, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே.
ஓட்டிங் பற்றிய நாளை நோமினேஷன் பற்றிய விடயத்தை அடுத்த வீடியோவில் போடுறேன். சேது அண்ணா இருக்கிற வரைக்கும் எந்த கவலையும் இல்லை மக்களே. அவர் அழகா இந்த ஷோவை கொண்டு போவாரு, அழகா நியாயமா மக்களின் கருத்துப்படி இந்த ஷோவை முடிப்பாரு. அவருக்கு தெரியும் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் வேலையை. முதல் வாரமே சௌந்தர்யாவோட பிஆர் வேலையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளிச்சம் போட்டு காமித்த நபர் இந்த ரிவ்யூவர்ஸ் இல்ல, சேது அண்ணா தான். அதனால அவரை தாண்டி எந்த துரோகமும் நடக்காது. உண்மை வெல்லும். நன்றி.